என் பெயர் ரமேஷ். நான் என் வாழ்க்கையில் பல பெரிய பாவங்களை செய்திருக்கிறேன். ஆனால் எல்லாவற்றிலும் பெரிய பாவம் என்னவென்றால் அப்பாவி மற்றும் சிறு குழந்தைகளை வைத்து பிச்சை எடுக்க வைத்ததுதான். நான் செய்வது மிகவும் தவறான செயல் என்று எனக்கு தெரியும். ஆனால் என்னிடம் வேறு வேலை இல்லை. இந்த வேலையில் எனக்கு நல்ல வருமானம் கிடைத்தது. ஒரு நாள் நான் ஒரு தெரு வழியாக சென்று கொண்டிருந்த போது ஒரு சிறிய பெண் அங்கு நின்று கொண்டிருப்பதை பார்த்தேன். அவள் கண்களில் கண்ணீர் இருந்தது. ஆனால் இப்படி நடப்பது இது முதல் முறை அல்ல. ஒரு வாரமாக அந்த பெண் சாலையில் நிற்பதை நான் தொடர்ந்து பார்த்து வந்தேன். இன்றும் நான் அந்த பெண்ணையே பார்த்து கொண்டிருந்தேன். அவள் ஒரு சிறிய பெண், அவ்வளவு அழகாக ஒன்றும் இல்லை. ஆனால் என் தொழிலுக்கு அவளால் ஏதாவது ஒரு வகையில் பயன் இருக்கும் என்பதால் நான் அவளை அருகில் அழைத்து, நீ ஏன் தினமும் இங்கே நிற்கிறாய் என்று கேட்டேன். அந்த குழந்தை எதுவும் பேசவில்லை. நான் உன் பெற்றோர் எங்கே என்று கேட்டேன். அப்போதும் அவள் எனக்கு பதில் சொல்லவில்லை. நீ எங்கிருந்து வந்தாய், உன் வீடு எங்கே என்று கேட்டேன். ஆனால் அந்த பெண் அப்போதும் அமைதியாகவே நின்றாள். ஒருவேளை அவளுக்கு பேச வராதோ, அவளால் பேச முடியாதோ என்று தோன்றியது. நீ இந்த உலகில் தனியாக இருக்கிறாயா என்று நான் கேட்டபோது அவள் ஆமாம் என்பது போல தலையை அசைத்தாள். இந்த உலகில் அவளுக்கு என்று யாரும் இல்லை என்பதை அறிந்ததும் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் இப்படிப்பட்ட குழந்தைகளை தான் நான் தேடிக்கொண்டிருந்தேன். நான் அவளை என் வீட்டிற்கு அழைத்து வந்து இரவு உணவு கொடுத்தேன். அதன் பிறகு அவள் நிம்மதியாக உறங்கினாள். காலை ஆனதும் சீக்கிரம் எழுந்து உன் வேலையை பார் என்று அவளிடம் சொன்னேன். அவள் என்னை ஒரு விசித்திரமான பார்வையால் பார்ப்பது போல் எனக்கு தோன்றியது. அவள் என்னையே பார்க்கிறாள், ஆனால் ஏதோ யோசிக்கிறாள் என்று தெரிந்தது. ஆனால் அவள் என் பேச்சுக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. இதனால் அவளால் பேச முடியாது என்பது எனக்கு உறுதியாக தெரிந்தது. ஆனால் எனக்கு அவள் மேல் இரக்கம் வரவில்லை. அவளை இங்கே சும்மா உட்கார வைத்து என்னால் வளர்க்க முடியாது. உன்னை இங்கே இலவசமாக சோறு போடுவதற்காக அழைத்து வந்தேனா, அல்லது எனக்கு குழந்தைகளை வளர்க்கும் ஆசை இருக்கிறதா? இங்கே சாப்பிட வேண்டும் என்றால் வேலை செய்தே ஆக வேண்டும் என்பது சாதாரண விஷயம். நீ சரியாக வேலை செய்தால் உனக்கு நிறைய பணம் தருவேன். தங்குவதற்கு இடமும் உணவும் கிடைக்கும். ஆனால் ஞாபகம் வைத்துக்கொள், இப்போது என்னை எப்படி பார்க்கிறாயோ அதே போன்ற ஒரு முகப்பாவனையுடன் வெளியே செல் என்று சொன்னேன். அவள் கண்களில் வியப்பும் முகத்தில் துயரமும் இருந்தது. நான் மற்ற குழந்தைகளையும் எழுப்பி, எல்லோரும் எழுந்திருங்கள், வேலைக்கு செல்லுங்கள் என்று சொன்னேன். உண்மையில் நான் சிறு குழந்தைகளை வைத்து பிச்சை எடுக்கும் தொழிலை செய்து வந்தேன். நான் ஒன்றும் கெட்ட மனிதன் அல்ல. அந்த பணத்தை வைத்து அவர்களுக்கு உணவளித்தேன், உடைகள் வாங்கி கொடுத்தேன். பண்டிகை நாட்களில் அவர்களை வெளியே அழைத்து சென்றேன். எப்படியும் அவர்கள் அனாதை குழந்தைகள். அவர்களுக்கு முன்னும் பின்னும் யாரும் இல்லை. நான் அந்த குழந்தைகளை கடத்தி கொண்டும் வரவில்லை. இன்று மீனா என்ற இந்த பெண் எனக்கு கிடைத்தது போலவே மற்றவர்களும் கிடைத்தார்கள். இந்த தொழிலில் குழந்தைகளுக்கு அதிக பணம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் இக்கால மக்கள் மிகவும் ஏழையாகிவிட்டார்கள்.
அவர்கள் குழந்தைகளுக்கு கூட பிச்சை போடுவதில்லை. அதனால் இவர்கள் நல்ல வருமானத்தை கொண்டு வருவதில்லை. இவர்களை தங்க வைப்பதற்காக நான் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்திருந்தேன். இத்தனை குழந்தைகளுக்கு சமைப்பதும் சாதாரண விஷயம் அல்ல. அவர்கள் தங்கள் விருப்பப்படி சாப்பிடுவதில்லை. நான் எவ்வளவு கொடுக்கிறேனோ அதை அமைதியாக சாப்பிட்டு விடுவார்கள். இருந்தாலும் சமைக்க வேண்டியது நான் தானே. என் செலவுகள் அதிகமாக இருந்தன. வருமானம் மிக குறைவாக இருந்தது. என்ன நடக்கும், எப்படி நடக்கும் என்று நான் மிகவும் கவலையில் இருந்தேன். இந்த தொழிலை விட்டுவிடலாமா என்று கூட தோன்றியது. ஆனால் அந்த குழந்தைகளை எங்கே கூட்டி செல்வது? அவர்களை யாரிடமாவது விற்றுவிடலாமா? ஆனால் எனக்கு அப்படி செய்ய மனமில்லை. என் நெஞ்சிலும் கொஞ்சம் இரக்கம் இருந்தது. எனக்கு குழந்தைகள் இல்லை. அதற்காக நான் அவர்களை என் குழந்தைகளாக கருதினேன் என்று அர்த்தமல்ல. அப்படி இருந்திருந்தால் அவர்களை கொண்டு இவ்வளவு கேவலமான வேலையை செய்திருக்க மாட்டேன். ஆனால் அது எதுவாக இருந்தாலும் இதுதான் என் தொழில். ஒரு மனிதனுக்கு அவனுடைய தொழில்தான் எல்லாம். நானும் திருமணம் செய்து கொள்ள விரும்பினேன். ஆனால் எந்த பெண்ணும் வருமானம் இல்லாத ஒருவனை திருமணம் செய்து கொள்ள மாட்டாள். இக்காலத்து பெண்களுக்கும் அதிக செலவுகள் இருக்கின்றன. நான் கவலையுடன் அமர்ந்திருந்தேன். மாலையில் குழந்தைகள் தங்கள் வருமானத்தை கொண்டு வந்து ஒரு பெட்டியில் போட்டு கொண்டிருந்தார்கள். எனக்கு மீண்டும் மீண்டும் நாணயங்கள் விழும் சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. இந்த காலத்தில் நாணயங்களை வைத்து என்ன செய்வது என்று நான் நினைத்தேன். யாருக்கும் ரூபாய் நோட்டுகள் கிடைக்கவில்லை. ஆனால் மீனா என்ற அந்த பெண் முன்னே வந்து தன் கிண்ணத்தை பெட்டியில் கொட்டிய போது நாணயங்கள் விழும் சத்தம் கொஞ்சம் கூட வரவில்லை. நான் தூரத்தில் அமர்ந்து என் தலையை பிடித்து கொண்டிருந்தேன். இது என்ன கொடுமை! இந்த பெண் வெறுங்கையோடு வந்திருக்கிறாளா? இவள் எனக்கு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்துவாள் போலிருக்கிறதே என்று நினைத்தேன். நான் அவளிடம் சென்று, நீ ஒரு உதவாக்கரை, உன் முகம் மிகவும் அப்பாவியாக இருக்கிறது. உன்னை பார்த்தால் யாருமே பணம் கொடுக்க தயாராக இருப்பார்கள். ஆனால் நீ ஒரு ரூபாய் கூட கொண்டு வரவில்லை. உனக்கு வெட்கமாக இல்லையா? மற்ற குழந்தைகளை பார். நீ இதே போல் வேலை செய்தால் உனக்கு சாப்பாடு போடுவதை நிறுத்தி விடுவேன். பிறகு பசியும் தாகமுமாக ஒரு பக்கத்தில் கிடை என்று சொன்னேன். மற்ற குழந்தைகள் பயப்பட வேண்டும் என்பதற்காக நான் அவர்களையும் இப்படிதான் மிரட்டுவது வழக்கம். அப்போது அருகில் நின்ற ஒரு சிறுவன், ஐயா, அவளை ஏன் திட்டுகிறீர்கள்? ஒருமுறை அவள் பெட்டியை பாருங்கள், அவள்தான் எல்லோரையும் விட அதிக பணம் கொண்டு வந்திருக்கிறாள் என்று சொன்னான். அந்த சிறுவன் சொன்னதை கேட்டு நான் வியப்படைந்து உடனே முன்னே சென்று அந்த பெட்டியை பார்த்தேன். அதற்குள் நிறைய ரூபாய் நோட்டுகள் இருந்தன. அவை மீனாவின் கிண்ணத்திலிருந்து கொட்டப்பட்டவை. நான் அவளை வியப்புடன் பார்த்து, நீ மிகவும் சிறப்பாக வேலை செய்திருக்கிறாய் என்று சொன்னேன். அவள் இவ்வளவு பணம் கொண்டு வந்ததை பார்த்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். அந்த மகிழ்ச்சியில் அவள் தலையில் கை வைத்தேன். ஆனால் அவள் என்னை பார்த்து புன்னகைக்க கூட இல்லை. அவள் கண்களில் ஒருவித விசித்திரமான சோகம் இருந்தது. அவள் பேசவே மாட்டாள். ஆனால் எதையோ சொல்ல விரும்புவது போலவே இருக்கும். ஜாடைகள் மூலமாக கொஞ்சம் பேசுவாள். மற்றபடி தன் விரிந்த கண்களால் எல்லோரையும் பார்த்து கொண்டே இருப்பாள். அவள் பேச முடியாத நிலையும் அவளது அந்த அப்பாவித்தனமும் தான் அவளை என் தொழிலுக்கு பயன்படுத்த தூண்டியது.
இப்படிப்பட்ட வாடிய முகத்தை பார்த்தால் யாரும் பணம் கொடுத்து விடுவார்கள் என்று நான் நினைத்தேன். என் கணிப்பு சரியாகத்தான் இருந்தது. நான் மற்ற குழந்தைகளிடம், இவளும் நீங்கள் செல்லும் இடத்திற்கு தானே சென்றாள், பிறகு இவள் மட்டும் இவ்வளவு பணம் கொண்டு வந்திருக்கிறாள், நீங்கள் வெறும் நாணயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறீர்களே என்று கேட்டேன். எல்லா குழந்தைகளும் தலை குனிந்து நின்றனர். இரண்டு மூன்று நாட்கள் இப்படிதான் கழிந்தன. மீனா தினமும் என்னிடம் நிறைய பணம் கொண்டு வருவாள். நான் மற்ற குழந்தைகளை திட்டுவேன். எல்லா குழந்தைகளும் செல்லும் அதே சாலைதான். அது ஒரு முக்கியமான சாலை. அதிகமான வாகனங்களும் கூட்டமும் செல்லும் அந்த சாலை மால் ரோடு என்று அழைக்கப்படும். அந்த சாலையில் பெரும்பாலும் பணக்காரர்கள் செல்வார்கள். அதனால் தான் அவர்கள் அதிக பணம் கொடுப்பார்கள். அப்போது ஒரு சிறுவன் என்னிடம், இல்லை, இவள் எங்குமே பிச்சை எடுப்பதில்லை, இவள் எங்களுடன் தான் வருகிறாள். அதன் பிறகு எங்கே மாயமாய் மறைந்து போகிறாள் என்று தெரியவில்லை. நாங்கள் திரும்ப வரும் நேரத்தில் திடீரென்று வந்து விடுகிறாள். அவளிடம் நிறைய பணம் இருக்கிறது என்றான். இதை கேட்டு நான் வியப்படைந்தேன். இது எப்படி சாத்தியம்? அவள் பிச்சை எடுக்கவில்லை என்றால் இவ்வளவு பணம் எங்கிருந்து வருகிறது? அவள் தன் வீட்டு ஆட்களிடம் செல்கிறாளா என்று யோசித்தேன். நிச்சயமாக அவளுக்கு இந்த உலகில் யாரும் இல்லை என்பது எனக்கு தெரியும். அவளை நான் கண்டெடுத்த நிலைமையை வைத்து பார்த்தால் அவள் ஒரு அனாதை என்பது தெளிவாக தெரிந்தது. நான் அவளிடம் பெற்றோர் இருக்கிறார்களா என்று கேட்டபோதும் அவள் இல்லை என்றுதான் சாடையில் கூறினாள். அந்த சிறுவனின் பேச்சை என்னால் நம்ப முடியவில்லை. மீனாவைப் போல அவளும் சம்பாதிக்க முடியாததால் அவன் பொய் சொல்கிறான் என்று நினைத்தேன். ஆனால் விஷயம் உண்மையிலேயே விசித்திரமாக இருந்தது. ஒரு நாள் நான் அவளிடம், நீ எங்கே போகிறாய் என்று கேட்டேன். அவள் பதில் சொல்லவில்லை. நான் கோபமாக, மற்ற குழந்தைகள் செல்லும் இடத்திற்கு தானே நீயும் செல்கிறாய், அல்லது வேறு எங்காவது செல்கிறாயா என்று கேட்டேன். அதற்கு அவள் இல்லை என்பது போல் தலையசைத்தாள். அதாவது மற்றவர்கள் செல்லும் இடத்திற்கு தான் தானும் செல்வதாக கூறினாள். இந்த பெண் பேசவே மாட்டாள். அதனால் தான் அவளுக்கு அதிக பணம் கிடைக்கிறது என்று நான் நினைத்தேன். ஆனால் பிறகு அவள் மற்ற குழந்தைகளுடன் விளையாடுவதை பார்த்தேன். அவளால் கேட்க முடியும், ஜாடையில் பேசவும் முடியும். அவளுக்கு பேச்சு வரவில்லை என்றாலும் மற்றவர்களுக்கு தன் கருத்தை சொல்ல முடிந்தது. அவள் வந்து ஒரு வாரம் ஆகப் போகிறது. அவள்தான் அதிக பணம் கொண்டு வருகிறாள். இக்காலத்தில் எந்த குழந்தையும் இவ்வளவு பணம் கொண்டு வருவதில்லை. அதனால் நான் மிகவும் ஆச்சரியப்பட்டு அவளை பின்தொடர்ந்து சென்று அவள் என்ன செய்கிறாள் என்று பார்க்க வேண்டும் என்று நினைத்தேன். என் மனதில் பல எண்ணங்கள் ஓடின. நான் நினைக்கக்கூடாத மோசமான எண்ணங்களும் வந்தன. ஆனால் நான் என்ன செய்ய முடியும்? நம் உலகம் அப்படிதான் இருக்கிறது. நான் இதைவிட மோசமான கதைகளை கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால் நானும் அப்படிதான் யோசித்தேன். அடுத்த நாள் அவளை பின்தொடர திட்டமிட்டேன். நான் அவளுக்கு பின்னால் செல்ல முயன்ற போது திடீரென்று வீட்டு உரிமையாளர் வந்து என்னை தடுத்து நிறுத்தினார். நீ மூன்று மாத வாடகை கொடுக்கவில்லை. ஏற்கனவே நீ இப்படிப்பட்ட கேவலமான வேலை செய்கிறாய். இதில் வாடகையும் தாமதம் செய்கிறாய். இங்கே என்ன நடக்கிறது என்று நான் போலீசாரிடம் சொன்னால் உன் கதி என்னவாகும் என்று யோசித்து பார். நீ இந்த குழந்தைகளை கடத்தவில்லை என்பது உண்மையாக இருக்கலாம். ஆனால் நீ கடத்தினாய் என்று போலீசாரிடம் சொன்னால் எத்தனை ஆண்டுகள் நீ சிறையில் கம்பி எண்ண வேண்டி வரும் என்று தெரியுமா? போலீசுக்கு யார் உண்மையை சொல்வார்கள்? போலீஸ் உன் மீது கடத்தல் வழக்குத்தான் போடுவார்கள் என்றார்.
இக்காலத்தில் ஒவ்வொரு மனிதனும் ஒரு சாத்தானாக இருக்கிறான் என்பதை எண்ணி நான் வியந்தேன். அந்த வீட்டு உரிமையாளரிடம் நான் என்ன சொல்ல முடியும்? என் பையில் இருந்த எல்லா பணத்தையும் அவரிடம் கொடுத்துவிட்டு மீதி பணத்தையும் கொடுத்து விடுகிறேன். ஆனால் மீண்டும் இப்படி மிரட்டாதீர்கள் என்று சொன்னேன். அவர் கையில் பணம் கிடைத்தவுடன் அவர் பேசும் விதமே மாறிவிட்டது. ரமேஷ் தம்பி, கவலைப்படாதீர்கள், இது நம்ம வீட்டு விஷயம், யாருக்கும் எதுவும் தெரியாது என்று கூறிவிட்டு அவர் சென்று விட்டார். நான் மீனாவை பின்தொடர விரும்பினேன். ஆனால் என்னால் அப்போது போக முடியவில்லை. அன்று இரவு நான் ஒரு விஷயத்தை கண்டு திகைத்து போனேன். அவள் தன் கிண்ணத்தை பெட்டியில் கொட்டிய போது அதற்குள் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் பல இருந்தன. எனக்கு பெருத்த ஆச்சரியம். எந்த குழந்தைக்கும் இவ்வளவு பணம் கிடைக்கவில்லை. இவ்வளோ பேச முடியாதவள். பிச்சை போடுபவர்களுக்கு என்ன ஆச்சு என்று எனக்கு தோன்றியது. உனக்கு இவ்வளவு பணம் எங்கிருந்து கிடைத்தது? யார் கொடுத்தார்கள் என்று கேட்டேன். அவள் அமைதியாக நின்று நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தாள். மீண்டும் அவளிடம், இவ்வளவு பணம் யார் உனக்கு தருகிறார்கள் என்று கேட்டேன். அந்த பணத்தை எல்லாம் அவள் கையில் கொடுத்து, யார் இந்த பணத்தை கொடுத்தார்கள் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டேன். அவளோ தனக்கு எதுவுமே தெரியாது என்பது போல தலையை அசைத்தாள். பயந்தபடி அங்கேயே நின்று கொண்டிருந்தவள் அந்த பணத்தை மீண்டும் பெட்டியிலே போட்டுவிட்டாள். நீ அப்படி என்னதான் செய்கிறாய்? எங்கே போகிறாய்? மக்கள் அதிகம் பணம் கொடுக்கும் இடம் ஏதேனும் இருந்தால் மற்ற குழந்தைகளையும் அங்கே அழைத்து செல் என்று சொன்னேன். என் திருப்திக்காக மீண்டும் ஒரு முறை அவளிடம் கேட்டேன். மற்ற குழந்தைகள் செல்லும் இடத்திற்கு தானே நீயும் போகிறாய் என்று கேட்டதற்கு அவள் ஆமாம் என்பது போல தலையை அசைத்தாள். ஆனால் அவளை பற்றி தகவல் சொன்ன அந்த சிறுவனோ இன்னும் இல்லை என்பது போல தலையை ஆட்டி கொண்டிருந்தான். நான் அந்த சிறுவனை தனியாக அழைத்து விசாரித்த போது அவள் பொய் சொல்கிறாள். அவள் வேறு எங்கோ செல்கிறாள். அங்கிருந்துதான் இவ்வளவு பணம் கொண்டு வருகிறாள். அவள் எங்கே போகிறாள் என்று எங்களுக்கு தெரியவில்லை என்றான். மீனா பொய் சொல்கிறாள் என்று எனக்கு தோன்றியது. இதற்கு ஒரே வழி அவளை பின்தொடர்வதுதான். இருந்தாலும் இன்று மீனா ஐநூறு ரூபாய் நோட்டுகளுடன் மொத்தம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொண்டு வந்திருந்ததால் நான் மிகவும் மகிழ்ச்சியாகவே இருந்தேன். என் பழைய கடன்கள் அனைத்தையும் அடைத்துவிட்டு கொஞ்சம் பணமும் மிஞ்சியது. இந்த பெண் மிகவும் உபயோகமானவள். அவள் என்ன செய்தால் என்ன, நிறைய பணம் கொண்டு வருகிறாள் என்று நினைத்தேன். ஆனாலும் அவள் என்ன வேலை செய்கிறாள் என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருந்தது. அடுத்த நாள் நான் அவளை பின்தொடர முடிவு செய்தேன். அவள் மற்ற குழந்தைகளுடன் தான் கிளம்பினாள். ஆனால் திடீரென்று மாயமாய் மறைந்துவிட்டாள். நானும் அவளுக்கு தெரியாமல் பின்தொடர்ந்தேன். அவளுக்கு எல்லா வழிகளும் அத்துப்படியாக தெரிந்தது. அந்த சிறுமி ஒருபோதும் வழிமாறவே இல்லை. அங்கிருந்து அவள் ஒரு திறந்த வெளி பகுதிக்கு சென்றாள். அங்கே சுற்றி இரண்டு மூன்று வீடுகள் இருந்தன. சில வீடுகளின் பின்புறமும் சில வீடுகளின் முன்வாசலும் தெரிந்தன. அங்கே ஒரு மரம் இருந்தது. அது ஒரு சிறிய பூங்கா போல இருந்தது. ஆனால் அந்த இடம் மிகவும் பாழடைந்திருந்ததால் யாரும் அங்கே வருவதில்லை. அவள் அந்த மரத்தின் அடியில் அமர்ந்து சில வித்தைகளை காட்டத் தொடங்கினாள். சிறிது நேரத்திலேயே மக்கள் அவளுக்கு பணம் கொடுக்க தொடங்கினர். நான் தூரத்திலிருந்து இதை பார்த்து கொண்டிருந்தேன். மக்கள் தாங்களாகவே அவளிடம் வந்து பணம் கொடுத்தனர். அவள் அப்படி என்னதான் செய்கிறாள் என்று எனக்கு புரியவே இல்லை. சில சமயம் ஆடுவாள், சில சமயம் வித்தைகளை காட்டுவாள். ஆனால் மக்கள் மகிழ்ச்சியுடன் அவளுக்கு பணம் கொடுத்துவிட்டு சென்றனர்.
அவள் அவ்வளவு அப்பாவித்தனமாக இதை செய்ததால் மக்கள் கவரப்பட்டு பணம் கொடுத்தனர். ஒருவேளை அவளிடம் இருந்த அந்த திறமை மற்ற குழந்தைகளிடம் இல்லை போல இருக்கிறது. அதனால் தான் அவளால் அதிக பணம் சம்பாதிக்க முடிந்தது. அவள் என்ன மாதிரியான நடனம் ஆடுகிறாள், என்ன வித்தைகளை காட்டுகிறாள் என்பதை புரிந்து கொள்ள நான் அவளை கூர்ந்து கவனித்தேன். நானும் அதை கற்றுக்கொள்ள விரும்பினேன். அவள் எதுவும் பேசவில்லை. கண்களை மூடிக்கொண்டு அவள் மனதிற்கு தோன்றுவதை எல்லாம் செய்து கொண்டிருந்தாள். அவளது இந்த செயல்களை கண்டு அங்கே வருபவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் சிரித்தனர். அவளுக்கு உதவ முன் வந்தனர். அங்கே பெரும் கூட்டம் கூடிவிட்டது. மக்கள் வந்து அவளுடைய பெட்டியில் நிறைய பணம் போட்டுவிட்டு சென்றனர். இந்த பெண் செய்வதை நானும் செய்து மற்ற குழந்தைகளுக்கும் இதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் அவர்களும் இவளைப் போல் நிறைய பணம் கொண்டு வருவார்கள் என்று நினைத்தேன். சிறிது நேரத்திற்கு பிறகு அவள் களைப்படைந்து தன் பெட்டியை தன் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டாள். பெட்டியை அணைத்தபடி அவள் அதே மரத்தின் அடியில் படுத்து உறங்கிவிட்டாள். இப்போதுதான் அவள் என்ன செய்கிறாள் என்று எனக்கு புரிந்தது. அவளுக்கு தேவையான பணம் கிடைத்த பிறகு அவள் ஏன் இன்னும் உழைக்க வேண்டும்? மற்ற குழந்தைகள் காலை ஒன்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை வேலை செய்வார்கள். ஆனால் இவள் வேலை முடித்து விட்டதால் இந்த மகாராணி மரத்தடியில் ஓய்வெடுக்க தொடங்கிவிட்டாள். அவள் அங்கே என்னென்ன செய்தாள் என்பதை நான் என் மனதில் குறித்து கொண்டேன். ஏனென்றால் நானே இதை முயற்சி செய்யும் போது அந்த கூட்டத்தை கவர அவள் என்ன செய்தாள் என்பது எனக்கு நினைவிருக்க வேண்டும். நான் இந்த தொழிலை தொடங்கிய போது வெளியே எங்கும் அதிகம் செல்வதில்லை. ஏனென்றால் இவர்களுக்கு பின்னால் நான் இருப்பது தெரிந்தால் யாராவது என்னை போலீசில் பிடித்து கொடுத்து விடுவார்கள். நீ செய்வது மகா பாவம், சிறு குழந்தைகளின் வருமானத்தில் பிழைக்கிறாய் என்று சொல்பவர்கள் இப்போதும் இருக்கிறார்கள். ஆமாம், நான் கெட்ட காரியங்களை செய்தேன். ஆனால் நான் வேறு என்ன செய்திருக்க முடியும்? என் வாழ்க்கையில் நான் மிகவும் வெறுத்து போயிருந்தேன். என்னிடம் வருமானத்திற்கு வேறு வழியோ ஆதாரமோ இல்லை. நானும் ஒரு நல்ல மனிதனாக வாழத்தான் ஆசைப்பட்டேன். ஆனால் அது முடியாமல் போனது. என் பள்ளி தேர்வுகளின் போது என் ஆசிரியர் செய்த ஒரு தவறை நான் சுட்டி காட்டினேன். நீங்கள் செய்வது தவறு. ஒரு குழந்தையை மிருகத்தை போல அடிக்கிறீர்கள். குழந்தைகள் தவறு செய்வது சகஜம்தான். அதற்காக இப்படி ரத்தம் வர அடிக்கக்கூடாது என்று சொன்னேன். ஆனால் அந்த ஆசிரியர் என் மீதே பகை உணர்வு கொண்டு என்னை தேர்வில் தோல்வியடைய செய்தார். நான் மீண்டும் படிக்க முயன்றேன். ஆனால் அவர் என்னை மீண்டும் மீண்டும் தோல்வியடைய செய்வதில் குறியாக இருந்தார். இப்படியாக என் வாழ்க்கை சீரழிந்தது. நான் சிறுவனாக இருக்கும் போதே என் அப்பா இறந்து விட்டார். என் அம்மா என்னை விட்டு பிரிந்து வேறு ஒருவனுடன் சென்று விட்டாள். என்னை அரவணைக்க எந்த உறவினரும் இல்லை. சிறு வயதிலிருந்தே நான் அனாதையாக வளர்ந்தேன். யாரும் எனக்கு ஆதரவு தரவில்லை. ஒரு காலத்தில் என்னை போன்ற மற்ற குழந்தைகளை பார்த்து, இவ்வளவு திடகாத்திரமாக இருந்தும் பிச்சை எடுக்கிறீர்களே, உங்களுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்று கேட்பேன். ஆனால் இன்று அதே குழந்தைகளுக்கு பின்னால் நிற்கும் ஒரு கெட்ட மனிதனாக நான் மாறிவிட்டேன். ஆனால் இதற்காக நான் வருத்தப்படவில்லை. ஏனென்றால் நான் உயிர் வாழ வேண்டுமே. இல்லை எனில் நான் பசியால் செத்திருப்பேன்.
எனக்கு திருமணம் செய்து கொள்ள ஆசை இருந்தது. சொந்தமாக ஒரு வீடு கட்டி கொஞ்சம் பணம் சம்பாதித்து என் மனைவியை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என்று விரும்பினேன். ஒரு பெண்ணை மகிழ்ச்சியாக வைத்திருக்க பணம் அவசியம் என்பது எல்லோருக்கும் தெரியும். இன்றைய காலத்து பெண்களுக்கு பணம்தான் முக்கியமாக தேவைப்படுகிறது. உடைகள், காலணிகள் என தங்களுக்கு தேவையான அனைத்தும் சரியான நேரத்திற்கு கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை என்றால் வீடு நரகமாகிவிடும். ஒரு பெண்ணை மகிழ்ச்சியாக வைத்திருந்தால்தான் நாமும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதற்கு எனக்கு பணம் தேவைப்பட்டது. என்னைப் போலவே இந்த தொழில் செய்யும் ஒரு நண்பன் இருந்தான். அவன் என்னிடம், உனக்கு இந்த குழந்தைகள் எப்போது தேவையில்லையோ அப்போது இவர்களை என்னிடம் கொடுத்துவிடு என்று சொன்னான். அவனிடம் என்னை விட அதிகமான குழந்தைகள் இருந்தனர். ஆனால் அவன் மிகவும் கொடூரமானவன். குழந்தைகளை அடிப்பான், சரியான உணவளிக்க மாட்டான். பல கட்டுப்பாடுகளை விதித்திருந்தான். இரவு நேரத்திலும் அவர்களிடம் வேலை வாங்குவான். நானும் வேறு வேலை கிடைத்தால் குழந்தைகளை அவனிடம் கொடுத்துவிட்டு அதற்கு பதிலாக ஒரு பெரிய தொகையை பெற்றுக்கொள்ளலாம் என்று திட்டமிட்டிருந்தேன். இவையெல்லாம் என் எதிர்கால திட்டங்கள். ஆனால் இப்போது என் மனதில் அந்த சிறுமியின் வித்தைகளே ஓடிக்கொண்டிருந்தன. அவள் செய்த அனைத்தையும் நான் என் மூளையில் பதித்து வைத்திருந்தேன். அவள் காட்டும் வித்தைகள் என்னவென்று இணையதளத்தில் தேடினேன். ஆனால் அங்கேயும் பதில் கிடைக்கவில்லை. இரவு முழுவதும் இதை பற்றியே யோசித்தேன். கடைசியில் அவள் செய்வதை பார்த்து கூட்டமாக பணம் தருகிறார்கள் என்றால் நானும் அதையே செய்ய வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தேன். அடுத்த நாள் மீண்டும் அவளை பின்தொடர்ந்தேன். இந்த முறை நான் பணம் கொடுக்கும் மக்களை கவனித்தேன். அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் தான் பணம் கொடுக்கிறார்கள் என்பது அவர்களின் முகத்தை பார்த்தாலே தெரிந்தது. அவர்களுக்கு பணம் கொடுப்பதில் எந்த சிரமமும் இல்லை. மக்கள் ஆயிரக்கணக்கில் பணம் கொடுத்துவிட்டு சென்றனர். பொதுவாக எந்த பிச்சைக்காரனுக்கும் நூறு அல்லது ஐம்பது ரூபாய்க்கு மேல் யாரும் தரமாட்டார்கள். யாராவது அதிகபட்சம் இருநூறு ரூபாய் தருவார்கள். ஆனால் இங்கே ஆயிரக்கணக்கில் பணம் கிடைக்கிறது என்றால் அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது. மூன்று நாட்கள் நான் மீனாவை பின்தொடர்ந்து அங்கே என்ன நடக்கிறது என்பதை கவனித்தேன். நான் வீட்டை விட்டு இவ்வளவு தூரம் ஒருபோதும் வெளியே வருவதில்லை. நான் இப்போது அங்கிருந்து கிளம்பியிருக்க வேண்டும். ஆனால் அங்கே என்ன செய்து கொண்டிருந்தேன்? நான் மெய்மறந்து அங்கேயே நின்றுவிட்டேன். நான் கண்களை திறந்தவுடனே அவர்கள் என்னை பிடித்து கொண்டார்கள். அவர்கள் வேறு யாரும் அல்ல, போலீஸ்காரர்கள். உன்னை ஒரு வழியாக பிடித்து விட்டோம். இன்றுதான் நீ உன் பொந்திலிருந்து வெளியே வந்திருக்கிறாய். இல்லை என்றால் நீ வெளியே வருவதே இல்லை. இன்று நீ தனியாகவும் இருக்கிறாய். உன் கூட்டாளிகள் யாரும் உன்னுடன் இல்லையா? வா எங்களுடன் என்று சொன்னார்கள். நான் மிகவும் பயந்து போனேன். அவர்கள் என்னை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்றார்கள். அங்கே சென்ற பிறகு எனக்கு தெரிந்த விஷயம் என்னை அதிர வைத்தது. என் காலடியில் இருந்து பூமி நழுவுவது போல் உணர்ந்தேன். உண்மையில் அந்த மீனா போலீசாரால் அனுப்பப்பட்ட ஒரு துப்பறியும் நபர். அவளுக்கு பேச்சு வராமல் இல்லை. அவளால் நன்றாக பேச முடியும். என்னை பிடிப்பதற்காக அவர்கள் போட்ட தூண்டில்தான் அது. அவளுக்கு தினமும் பணம் கொடுத்தவர்கள் அனைவரும் போலீசுடன் கூட்டு சேர்ந்தவர்கள். என்னை பிடிக்க தீட்டப்பட்ட முழு திட்டம் இது. நான் குழந்தைகளை வைத்து வேலை வாங்குவதாக அவர்களுக்கு புகார் வந்திருந்தது. நான் வீட்டை விட்டு வெளியே வராததாலும் ரகசியமாக மறைந்திருப்பதாலும் என்னை வெளியே கொண்டு வர அந்த சிறுமியை அனுப்பினார்கள். நான் வெளியே வந்தாலும் என்னை யாரும் அடையாளம் காண முடியாது.
ஆனால் இந்த முறை பேராசையினால் நான் வீட்டை விட்டு வெளியே வந்துவிட்டேன். அதுவும் தனியாக. அவர்கள் என்னை எங்கே உட்கார வைக்க நினைத்தார்களோ அங்கேயே நான் போய் அமர்ந்ததுதான் என் முட்டாள்தனம். ஏனென்றால் அங்கே பல சிசிடிவி கேமராக்கள் இருந்தன. அது போலீஸ் நிலையத்தின் பின்புறம். ஆனால் பேராசை என் கண்களை மறைத்ததால் என்னால் அதை அடையாளம் காண முடியவில்லை. நான் மோசமாக மாட்டிக்கொண்டேன். அந்த பெண் ஊமை இல்லை, அவளால் எல்லாம் பேச முடியும். அவள் அவ்வளவு தூரம் தனியாக வரும்போதே நான் இதை புரிந்திருக்க வேண்டும். அந்த சிறுமி மிகவும் புத்திசாலி. ஆனால் அவளது அப்பாவித்தனமான முகத்தால் அவளது புத்திசாலித்தனத்தை என்னால் கணிக்க முடியவில்லை. அவள் தினமும் இந்த பாதையில் வருவதால் வழி மனப்பாடம் ஆகிவிட்டது என்று நான் நினைத்தேன். ஆனால் இப்போது அந்த பெண் என் முன்னால் நின்று சிரித்து கொண்டிருந்தாள். போலீசார் எல்லா குழந்தைகளையும் தங்கள் காவலில் எடுத்துக்கொண்டனர். குழந்தைகளை அவர்களின் பெற்றோருடன் சேர்க்கும் முயற்சி தொடங்கிவிட்டது. அந்த குழந்தைகள் சாலையில் கிடைத்தார்கள் என்று நான் சொன்னது பொய். ஒன்று அல்லது இரண்டு குழந்தைகள் தான் அப்படி கிடைத்தார்கள். மற்றவர்கள் அனைவரையும் நான் கடத்தி வந்திருந்தேன். சிலரை விலைக்கு வாங்கியிருந்தேன். நான் ஒரு கெட்ட மனிதன். எனக்கு கெட்டதுதான் நடந்தது. போலீஸ் என்னை கொண்டு சென்றனர். குழந்தைகளின் வாக்கு மூலம் பதிவு செய்யப்பட்டது. இனி எனக்கு என்ன நடக்கும் என்று எனக்கே தெரியாது. ஆனால் நல்லது ஒன்றும் நடக்கப் போவதில்லை. இந்த வேலைகளில் என்னுடன் இருந்த என் நண்பர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் இருந்த குழந்தைகளையும் போலீசார் மீட்டனர். அந்த சிறுமி செய்த வித்தைகள் உண்மையில் ஒன்றுமே இல்லை என்று அப்போதுதான் தெரிந்தது. அவள் ஏதோ புரியாத நடனம் ஆடுவாள். அதை பார்த்து மக்கள் கவரப்பட்டு பணம் தருகிறார்கள் என்று நான் நினைத்தேன். ஆனால் உண்மை என்னவென்றால் என்னை ஏமாற்றுவதற்காக தீட்டப்பட்ட திட்டத்தின் ஒரு பகுதிதான் அது. என்னை முட்டாளாக்கவே இதையெல்லாம் செய்தார்கள். நான் பேராசையில் வந்து அவர்கள் வலையில் சிக்கிக் கொண்டேன். அந்த சிறுமி ஒரு போலீஸ்காரரின் மகள் என்று தெரிந்தபோது என் தலையே சுற்றியது. அந்த போலீஸ்காரர் தன் மகளை அவ்வளவு தைரியசாலியாக வளர்த்திருந்தார். சிறு வயதிலேயே அவளை இப்படிப்பட்ட வேலைக்கு அனுப்பிய அவர் அவளது உயிருக்கு ஆபத்து வரும் என்று கூட நினைக்கவில்லை. அந்த போலீஸ்காரர் ஒரு மாபெரும் வீரர். இன்று அவரது மகளால் தான் இத்தனை குழந்தைகள் தங்கள் பெற்றோரை சேர்ந்தனர். எனக்கு என் தவறு புரிந்தது. நான் சிறையில் நீண்ட காலம் கழித்தேன். பிறகு மன்னிப்பு கேட்டு இனி இந்த வேலையை செய்ய மாட்டேன் என்று உறுதியளித்தேன். என் வாழ்க்கையின் சில ஆண்டுகள் வீணாயின. ஆனால் சிறையிலிருந்து வந்த பிறகு இப்படிப்பட்ட வேலைகளை செய்ய மாட்டேன் என்று சத்தியம் செய்தேன். இன்று எனக்கு ஒரு சிறிய தொழில் இருக்கிறது. மனைவியும் இருக்கிறாள். ஆனால் எங்களுக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. நான் அப்படி சொல்ல விரும்பவில்லை. ஆனால் என் இதயம் சொல்கிறது, நான் பல குழந்தைகளை அவர்களின் பெற்றோர்களிடமிருந்து பிரித்ததால் கடவுள் எனக்கு அந்த குழந்தை செல்வத்தை தரமாட்டார் என்று. அந்த தண்டனையை நான் அனுபவிக்கத்தான் வேண்டும். நான் இரவும் பகலும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறேன், நான் உயிரோடு இருக்கும் போதே ஒரு குழந்தையை பார்க்க வேண்டும் என்று. ஆனால் இதுவரை எதுவும் நடக்கவில்லை. நாம் ரகசியமாக பாவம் செய்துவிட்டு தப்பித்து விடலாம் என்று நினைக்கிறோம். ஆனால் அப்படி நடக்காது.
சிலருக்கான தண்டனை அடுத்த ஜென்மத்தில் கிடைக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் சில பாவங்களுக்கு தண்டனை இந்த உலகிலேயே கிடைக்கிறது. அதுவும் மிக கொடூரமாக கிடைக்கிறது. எனக்கும் அதுதான் நடந்தது. இப்போது நான் ஒரு நல்ல மற்றும் நேர்மையான மனிதனாக மாறிவிட்டேன். அப்பாவி குழந்தைகளை வைத்து பிச்சை எடுக்க வைப்பவர்களை நான் வெறுக்கிறேன். சாலையில் பிச்சை எடுக்கும் குழந்தைகளை பார்த்தால் எனக்கு மிகவும் பரிதாபமாக இருக்கும். அவர்களை என் வீட்டில் வைத்து வளர்க்கும் அளவுக்கு நான் பணக்காரன் அல்ல. ஆனால் அவர்களை அன்போடு அழைத்து சென்று ஒரு அனாதை இல்லத்தில் சேர்த்து விடுவேன். அவர்களுக்கு அவ்வப்போது உணவு அல்லது சிறிய பரிசுகளை கொண்டு செல்வேன். என் பாவங்களுக்கு நான் மனதார மன்னிப்பு கேட்டுவிட்டேன். குழந்தைகள் கடவுள் கொடுத்த வரம். குழந்தைகளின் உண்மையான வாழ்க்கை அவர்களின் குழந்தை பருவம்தான். அதை அவர்கள் முழுமையாக வாழ வேண்டும். வளர்ந்த பிறகு அவர்கள் பொறுப்புகளை சுமக்க தொடங்குகிறார்கள். பிறகு அவர்கள் குழந்தைகளாக இருப்பதில்லை, நம்மை போன்ற பெரியவர்களாகிவிடுகிறார்கள். குழந்தைகள் மலர்களைப் போல மென்மையானவர்கள். இந்த மலர்களை ஒருபோதும் வாடவிடாதீர்கள் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். நமது சேனலுக்கு புதியவர் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.